தமிழக மக்கள் அனைவருக்கும், உலகவாழ் தமிழக மக்கள் அனைவருக்கும், எல்லோருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்று நம்ம vikram prabhu சார் பிறந்த நாள். ஆமாங்க, 40வது பிறந்த நாளை அடியெடுத்து வைக்கிறாரு. பட்டி தொட்டி ஊரவெல்ல என்னுடைய பேரை சொல்ல வீராதி வீரன் போல் புள்ள வர போறா அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம தாலாட்டு கேக்குதாமால நம்ம prabhu சார் பாடின பாட்டு தன்னோட மகனுக்கு இன்னைக்கு அந்த வரிகள் பொருந்தி வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு பொங்கல் தினமான இன்று தம்பி வந்து 1986ல புனிதா அம்மாவுக்கும் prabhu சாருக்கும் முதல் தலைமகனாக வந்து பிறந்து இன்று சினிமா உலகத்தில் 25வது படம் சிறை படத்தோட நம்ம திரையை பிடித்த சிறை படத்தோட 25வது படத்தை கொண்டாடுறாரு. Happy birthday Vikram sir, happy birthday. உங்களுக்கு எந்த தலைக்கணமும் கிடையாது, எந்த நான் இன்னாரு பையன் தான் சொல்ற அந்த விஷயமும் கிடையாது. ரொம்ப தன்னடக்கமானவர் நீங்க. ஏன்னா நான் பக்கா படத்துல உங்க கூட நடிச்சிருக்கேன். சூரி சார் காம்பினேஷன்ல அந்த பிளைட் விடுற காமெடியில வந்து நானு சூரி சாரோட நடிச்சிருக்கேன். அந்த பக்கா அக்கா தான் இன்னைக்கு suganthi akka. அதுல ரொம்ப நான் பெருமைப்படுறேன் உங்க கூட நடிச்சது. கண்டிப்பா நீங்க இந்த திரையுலகத்துக்கு உங்க தாத்தா பேரை சொல்லியோ அப்பா பேரை சொல்லியோ எந்த இடத்துலயுமே சொல்லாம அவ்வளோ பெரிய லெஜண்டோட குழந்தை நீங்க. இன்று மூன்றாவது தலைமுறையாக, ஏன்னா அன்னைக்கு ஜல்லிக்கட்டுல நம்ம தாத்தா, உங்க தாத்தா, நம்ம nadigarthilagam, நம்ம தாத்தா வந்து கலக்கி எடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் உங்க அப்பா ஜல்லிக்கட்டு காலையில கலக்கி எடுத்திருப்பாரு. ஆமா, அவங்க எல்லாம் உங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒருத்தர் பண்ணிக்கிட்டு ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு அடுத்த தலைமுறை நீங்க. இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டு அவனியாபுரம் மதுரையில மிக ஃபேமஸா பாலமுருகன்ற ஒரு தம்பியும் 22 மாடு புடிச்சு கார் அச்சீவ்மெண்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கும் பேர் போனது. ஆல்ரெடி உங்க வீட்லயே 2 ஜல்லிக்கட்டுக்கும் சொந்தக்காரவங்க இருக்கிறாங்க. இப்படி உங்களை அடுத்தடுத்து புகழ்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பா. ஏன்னா 1986ல பிறந்து இன்னைக்கு 40 வயசை கொண்டாடுற எங்க vikram prabhu சாருக்கு prabhu சார் வாழ்த்த, prabhu சார் சார்பாகவும் ilayathilagam, nadigarthilagam, சூப்பர் ஸ்டாரு, அப்புறம் வந்து நம்மவர் சுப்ரீம் சாரு, எல்லார் சார்பாகவும் நம்ம விஜய் சாரு, நம்ம அஜித் சாரு, எல்லா சார்பாகவும் உங்களுக்கு தமிழ் திரையுலகம் சார்பாகவும் உங்களுக்கு நடிகர் சங்க சார்பாகவும் எல்லா டப்பிங் யூனியன் சார்பாகவும் எல்லார் சார்பாகவும் நம்ம ராதாரவி அப்பா சார்பாகவும், ஏன்னா உங்க அப்பாவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், உங்களுக்கு நெருங்கிய நண்பர் துல்கர் சல்மான், அதை நீங்க எல்லா இடத்துலயும் பதிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா vikram prabhu சார் வந்து வெளிநாட்டுல படிச்சுட்டு தன்னோட சிவாஜி ப்ரொடக்ஷன் அப்பா தாத்தாவோட ப்ரொடக்ஷனை வந்து கவனிச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல 2007ல நம்ம கேப்டன், நீ நல்லா தானப்பா இருக்க, உங்க தாத்தா பேரு உங்க அப்பா பேரை காப்பாத்துற மாதிரி நீ வந்து நடிக்கணும், உனக்கு வந்துச்சுன்னா நடிக்க வந்துச்சுன்னா நீ நடி அப்படின்னு ஊக்கப்படுத்தியவர் நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் தாங்க. அவரு தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு. prabhu சார்ட்ட சொல்லியிருக்காரு, ஏன் பையன் நல்லா இருக்கானே நடிக்க வைக்கலாம்ல அப்படின்னு வந்து அவரு தான் தட்டி கொடுத்து வந்து சுடர் விட்டு எரியும் தீபமே ஆனாலும் தூண்டி விட ஒரு திரி வேணும்ன்ற மாதிரி அந்த தூண்டி விடும் திரியாக செயல்பட்ட நம்ம கேப்டன் சார் சொன்னதன் அடிப்படையில இன்னைக்கு 25 படம் நடிக்கிறதெல்லாம் அவ்வளவு வந்து ஈஸியான கிடையாது. ஏன்னா அவ்வளவு காம்படிஷனான உலகத்துல எந்த இன்ஃபுளுன்ஸும் இல்லாம 2012ல கும்கில சொய் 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 அப்படின்ட்டு அந்த படத்துல நடிச்சு மிகப்பெரிய புகழ் பெற்ற vikram prabhu சார் வந்து அடுத்தடுத்து அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா இது என்ன மாயம், இவன் வேற மாதிரி, அப்புறம் வந்து நெருப்புடா, இப்படி சத்திரியன், பொன்னியின் செல்வன் 1 2, வாகா அப்படின்னு பக்கா அப்படின்னு தொடர்ந்து படங்கள். ஒரு சில படங்கள் தாமத ஓடலைன்னா கூட, அதாவது ஆவரேஜா இருந்தா கூட இன்னும் நீங்க சிறை இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இன்னைக்கு 25வது படம்லாம் வந்து ஒரு அமர்க்கலப்படுத்தி இருக்கீங்க. அஜித் சாருக்கு வந்து அமர்க்கலம் மாதிரி படத்துல பின்னி பெடல் எடுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட ரிவ்யூ போடணும். வந்து இன்னைக்கு இப்ப பொங்கல்ல வந்து சிறை வந்து நீங்க திரை பிடிச்சு வச்சிருக்கீங்க. ஆமாங்க. அதே மாதிரி நம்ம vikram prabhu சாருக்கு வந்து கூட பிறந்தவங்க ஒரே ஒரு தங்கச்சி, அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் சாரோட ஒய்ஃபா இன்னைக்கு வந்து அவங்க தங்கச்சி இருக்கிறாங்க. ஒரே ஒரு தங்கச்சி, ஒரே ஒரு அம்மா, ஒரே ஒரு அப்பா, அப்படி கூட்டு குடும்பம். அவங்க பெரியப்பா பெரியம்மா, அப்படி அவங்க அண்ணன் தம்பிங்க, மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்டா அன்னை இல்லத்தோட செல்ல குழந்தை நம்ம vikram prabhu சாரு அப்படி எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆமாங்க. அது மாதிரி நம்ம vikram prabhu சாரோட எளிமையான குணம் தான் அவரை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கணும்னு சொல்றேன். ஏன்னா துல்கர் சார் மட்டும்தான் அவரோட ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. அது போக நிறைய ஃப்ரெண்டுங்க இருக்காங்க. பட் அவர் தான் சினி துறையில அவருக்கு ரொம்ப இன்ஃபுளுன்ஸா அவரோட ஃப்ரெண்டா இருக்காங்க. அதே மாதிரி இளம் வயதிலேயே 21 வயசுலயே லட்சுமி உஜ்ஜயினி ஒரே ஒரு மகன். ஆக வந்து மூணாவது தலைமுறையும் வந்து வந்து நம்ம நடிகர் திலகத்துக்கு சிறப்படைய வச்ச நம்ம vikram prabhu சார் வந்து மிகப்பெரிய ஒரு அடிக்கல் தான் சொல்லுதான். அடுத்து நாலாவது தலைமுறை அவரோட பையனும் வந்துட்டாங்க. இப்படி தொன்று தொட்டு அன்னை இல்லத்தோட வாரிசுகள் நம்ம திரையுலகத்தை நமக்காக மகிழ்வித்து வந்து நமக்காக வாழ்ந்திருக்காங்க. prabhu சாருக்கு செல்ல குழந்தையா நம்ம vikram prabhu சாரு. அதே மாதிரி அவரு இந்த நேந்திக்கிட்டா நேத்திக்கடை தீர்த்து போட்டேன் ஐயனாரே, நான் படைச்ச சக்தியெல்லாம் நீ கொடுத்த சக்தியெல்லாம் பார்த்து புட்டேன் ஐயனாரே, வெள்ளிமணி தங்கமணி போல ஒரு புள்ள பொறப்பா, என்னுடைய பேரை சொல்ல பட்டி சொல்லுட்டி ஊரவெல்ல வீராதி வீரன் போல் பிள்ளை வர போறா. எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி அப்பாவோட பேரை காப்பாத்த 25வது படம். உங்க தாத்தா முத வந்து நடிகர் திலகம் சிறை பிடிச்சாரு இந்த திரை உலகத்தை. அதுக்கப்புறம் உங்க அப்பா வந்து 220 படம் அவரு வந்து சிறை பிடித்தாரு. இன்னைக்கு நீங்க 25வது படமே அது சிறையா உங்களுக்கு மாறி இந்த திரையில இன்னைக்கு பொங்கலுக்கு தியேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்குது. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்படி நீங்க அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும். குடும்பத்தோட அந்த நன்னை இல்லத்தோட வாரிசு, நடிகர் திலகத்தோட வாரிசு, இளைய திலகத்தோட வாரிசுன்னு உங்களுக்குன்னு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை அந்த திரையுலகம் கொடுத்துருக்கு. அதை அப்படியே நம்ம பின்பற்றி வந்து அதை தொடர்ந்து போகணும். நீங்க பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாயிரம் ஆண்டு இந்த திரையுலகம் உங்களை வந்து வாழ்த்தும். கண்டிப்பா உங்க தாத்தாவோட வீடியோவை வந்து நடிகர் திலகத்தோட வீடியோவும் நமக்கு செம பாப்புலரு. இப்ப வந்து prabhu சாருக்கு ஒரு வீடியோ போட்டோம், அதுவும் செம பாப்புலரு. அப்படி வந்து அடுத்தடுத்து நம்ம சேனல்ல நடிகர் திலகத்தோட ரசிகர்களும் prabhu சாரோட ரசிகர்களும் விக்ரம் சாரோட ரசிகர்களும் எல்லாம் ஒன்று சேர்ந்தது ஒரு குடும்பம். அதான் நம்ம ஐயா வந்து சொல்லுவாரு, தங்கங்களே நாளை தலைவர்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள், நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தலைவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள் அப்படின்னு தாத்தா வந்து பாடியிருப்பாரு. ஆமாங்க, அந்த தாத்தாவோட செல்ல பேரன் prabhu சாரோட தங்க மகன் அப்படின்னு தெய்வ மகன் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க பேரையெல்லாம் காப்பாத்தி இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் எங்க vikram prabhu சாருக்கு நடிகர் திலகத்தின் ரசிகர்கள் சார்பாகவும் prabhu இளைய திலகத்தின் ரசிகர்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழக ரசிகர்கள் சார்பாகவும் அது போக ஒட்டுமொத்த நடிகர் சங்கம் சார்பாகவும் அனைத்து 24 பெப்சி சங்கம் சார்பாகவும் சினிமாவில் உள்ள அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் சார்பாகவும் உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே suganthi akka. சுகந்தி பழமொழி சேனல்ல உங்களுக்கு நான் போடுறேன். Happy birthday Vikram sir, happy Vikram Prabhu sir, Vikram Prabhu sir happy birthday, God bless you. பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாயிரம் ஆண்டு இந்த திரையுலகம் உங்களை மண்ணுலகம் இந்த விண்ணுலகம் எல்லா உலகத்தில் இருக்கும் அத்தனை மூத்த கலைஞர்கள் கேப்டன் சார்பாகவும் உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.